ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பழக்கம் வச்சிருப்பாங்க. சில பேர் விளக்கு திரிய சேர்த்து வச்சு பூஜைக்கு பயன்படுத்துகிற பழைய பூக்களை நம்ம விடுற இடத்துல அது கால்படாத இடமா இருக்கும், அப்படி இல்லைன்னா ஓடுற தண்ணியிலையோ விட்டுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விளக்கு திரிய எரிக்கிறது நம்மளுடைய தீய எண்ணங்கள், எதிர்மறையான ஆற்றலை அழிக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அதை எரிச்சிருவாங்க. சில பேர் வீட்டு தோட்டத்தில் அந்த பழைய திரியை புதைச்சிருவாங்க. பூஜைக்காக பயன்படுத்தி விளக்கு திரியை சேர்த்து வச்சுக்கிட்டே வந்திருப்போம். அந்த சேர்த்து வச்சுக்கிட்டே வந்த அந்த விளக்கு திரியை வாரத்துக்கு ஒரு முறையோ அப்படி இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு முறையோ ஒரு கொட்டாங்குச்சியில் அந்த விளக்கு திரியெல்லாம் போட்டுக்கோங்க. அது கூட கற்பூரம் ஒன்று வச்சுட்டு நம்மளுடைய ஹால், பெட்ரூம், கிச்சன், பூஜை அறை எல்லா இடத்துக்கும் அதை எடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நிற்க வச்சு வலதுபுறம் 3 சுற்று, இடதுபுறம் 3 சுற்று சுற்றிட்டு, அதேமாதிரி நம்ம நிலவாசல்லையும் வலதுபுறம் இடதுபுறம் 3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக அதை வீட்டுக்கு முன்னாடி நடுத்தெருவில் வச்சு அதை எரிச்சு விட்டுறணும். இந்த மாதிரி எரிக்கும் போது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற கண் திருஷ்டி அந்த திரி எரியற மாதிரி தானா போயிடும். நன்றி.